வந்து இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கணும், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அட்டம்ப்டை இன்னைக்கு நாம எல்லாரும் எடுத்திருக்கிறோம். அதுக்கான இந்த முயற்சி வந்து ரொம்ப போற்றி வரவேற்று இதை எல்லா இடத்துலையும் எடுத்துட்டு போக வேண்டிய விஷயம். இந்த அரசமைப்பு சட்டம் சார்ந்த விழுமியங்களை அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமா டிசைன் பண்ணி நாம நம்ம அளவுல முதல்ல ப்ரொமோட் பண்ண தொடங்கலாம். அது ஒரு மாடலா வந்து அரசுக்கு காட்டலாம். இந்த மாதிரி நாங்க பண்ணி முடிச்சிட்டோம். அது ஏற்கனவே நீங்க அந்த குழுக்கள் மூலமா பண்ணிட்டு இருந்தாலும் அதை வந்து நம்ம ஒரு மாடலா வைக்கலாம். ரெண்டாவது, மானிய கோரிக்கையில பேசி அதன் பிறகு இடம்பெற வைக்க முடியும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா மானிய கோரிக்கைக்கான பதிலுரைகள் அப்படிங்கிறது பெரும்பகுதி முன்பே தயாரிக்கப்பட்டுரும். அதுல 1, 2 மட்டும்தான் அந்த அவையில என்ன நடந்துச்சோ டிஸ்கஷன் நடந்துச்சோ அதை எடுத்துப்பாங்க. அதனால அதற்கு முன்பே அமைச்சரிடம் இதை வந்து வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான முயற்சி எடுத்து மானிய கோரிக்கையிலேயே இதை வந்து அவருடைய பதிலுரையை இடம்பெற வைப்பதற்கான ஒரு முயற்சியை நாம எடுக்கலாம். ரெண்டாவது. மூணாவது, இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட் புக்கா அல்லது ஒரு பாடமா வச்சு கொடுக்கறதுக்கு பதிலாக ட்ரைன்டு ப்ரொஃபஷனல்ஸை வச்சு ஒரு இந்த காமராஜர் இதெல்லாம் படம் எல்லாம் காட்டுவாங்க பள்ளிக்கூட மாணவர்கள். நாங்க ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம். அதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்திருக்கலாம், நாடகங்கள் காட்டுறது, படம் காட்டுறதுலாம் வழக்கம். அந்த மாதிரி ஒரு கேம்ப் பழகு முகாம் மாதிரி ஒரு 2 நாட்களுக்கான ஒரு ப்ராப்பரான மாடலை நம்ம ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னா ட்ரைன்டு ப்ரொஃபஷனல்ஸ் போய் எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் இதை கம்பல்சரி 2 நாள் பழகு முகாம் இதுக்காக நடத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு அரசு ஆணையை பெறுவது எளிது. ஏன்னா அதுக்கு நிதியில எந்த பினான்ஸ்ல எந்த குறையும் வராது, அரசுக்கு அது ஒரு எளிமையான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு 3-4 விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல இது எல்லாத்தையும் விட ஒரு பாடமாக கொண்டு வரதை விட அரசுகிட்ட இன்னொரு ஆணையை நம்ம கேட்கலாம். பிரேயர் நடக்கும் பொழுது, அசம்பிளி நடக்கும் பொழுது அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை வாசிப்பது அப்படிங்கிறது அந்த அசம்பிளியினுடைய ஒரு பகுதியா இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை கேட்கலாம். இது ஒரு பாடமாக நம்ம கொண்டு போறதுக்கெல்லாம் 1008 கோரி போறது அதெல்லாம இலக்கு. அந்த இலக்குக்கு முன்னாடி இந்த 4 விஷயத்த வலியுறுத்தலாம். இந்த 4 விஷயத்தோட என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
ஜெனரல் ஸ்பீச்ல எல்லா பாடநூல்களிலும் முதல் பக்கத்துல அரசமைப்பு சாசனம் இடம்பெறணும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்.
கான்ஸ்டிடியூஷன் டே வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு நம்ம அனுசரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து எஸ்எம்சிலையும் அப்புறம் அதே மாதிரி இல்லம் தேடி கல்வி முகாம்களையும் நிறைய எல்லா டீச்சர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, பேரண்ட்ஸ் இன்வால்வ் பண்ணி கிட்டத்தட்ட 5 லட்சம் 9 லட்சம் பேரை ரீச் பண்ணி அந்த முகப்புரை வாசிக்கக்கூடிய நிகழ்ச்சி நீங்க சொன்ன ரொம்ப அருமையான ஒரு இது. அதே மாதிரி இன்றைக்கும் பல பள்ளிகள்ல இதை வந்துட்டு ஒரு பள்ளி அசம்பிளியில வாசிக்கிறாங்க. அது நீங்க சொன்னது ஒவ்வொரு பள்ளியிலையும் திங்கட்கிழமையோ அல்லது வந்து வெள்ளிக்கிழமையோ தொடர்ச்சியா வந்துட்டு கூடுகை இப்போ வந்துட்டு கண்டிப்பா வாசிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான செய்யக்கூடிய சாத்தியப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை கண்டிப்பா வந்துட்டு நம்ம வந்துட்டு அடுத்து கொண்டு வந்து. ரெண்டாவது, இந்த பாடநூல்களை அச்சிடுவதற்கு காசு ஆகும், ஃபினான்ஸ் இன்வால்வ் ஆகுறதுனால வந்து கண்டிப்பா வந்துட்டு அதை வந்துட்டு ஏற்கனவே முதல் பாடநூல் வந்துட்டு டிஜிட்டலாகவும் பண்ணியிருக்கோம்.
நந்தகுமார் சார்ட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, பாடநூல் கொடுக்கறதுக்கு ரொம்ப காஸ்ட் ஆகும், அதை வந்துட்டு நிச்சயம் உடனே வந்துட்டு அரசு ஏற்றுக்கிறாரு அப்படின்னோடனே டிஜிட்டலா பண்ணீங்கன்னா நீங்க வந்து இப்போ முதல் பாடத்தை போட்டு காமிச்சு ஆரம்பிக்கிறது முதல் பாடநூல் 8 பாடமும் வந்து டிஜிட்டலாகவே பண்ணியிருக்கிறோம். அதை பார்த்துட்டு ரொம்ப பாசிட்டிவா ஃபீட்பேக் கொடுத்தாங்க. 2 ஆஃபீஸர்ஸ்ட கொடுத்து அதனுடைய ஃபீட்பேக் வாங்கினாங்க. ஒரு ஜேடி 2 ஜேடிட்ட கொடுத்து அவங்களோட ஃபீட்பேக் எஸ்சிஆர்டியும் கொடுத்து எஸ்சிஆர்டியே வந்துட்டு பாசிட்டிவா ஃபீட்பேக் கொடுத்துச்சு, ரொம்ப நல்லா இருக்கு. அவர் சொன்னது என்னன்னா, எல்லா பள்ளிகளையும் ஸ்மார்ட் கிளாஸஸ் இருக்குது, ஈஸியா வந்து இதை கொண்டு போகலாம். நீங்க சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் ட்ரெயின்டு டீச்சர்ஸ் அம்மாவும் சொன்னாங்க. இதை சும்மா யாரும் எடுத்துட்டு போக முடியாது. ஐயா சொன்னாங்க, டீச்சர்ஸ் வந்துட்டு இதுக்கு வேணும் கண்டிப்பா. அது ஒண்ணுதான் நம்ம கேட்கிறோம். ஏன்னா வந்து இதை வந்து சும்மா வந்துட்டு ஏதாவது ஒரு பாடம் மாதிரி கொடுக்க முடியாது. ஏன்னா இதை வந்துட்டு நிச்சயமாக வாழ்க்கை கல்வி மாதிரி கொண்டு போகக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால டீச்சர்ஸ் முதல்ல வந்து ட்ரைனிங் எடுக்கணும். எடுத்துட்டு தான் வந்துட்டு அவங்க அதை நடத்தணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய டிமாண்ட். எவ்வளவு காஸ்ட் எஃபெக்டிவா பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணணும். பாட்டம் லைன் என்ன யோசிக்கணும்னா, அட்லீஸ்ட் ஒரு 10 டிஸ்ட்ரிக்ட்ல 50-50 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல அடுத்த இந்த கல்வியாண்டுல ஒரு பைலட்டா பண்ணாங்கன்னா அதனுடைய இம்பாக்டை வச்சு நம்ம வந்துட்டு அடுத்த வருஷத்துக்கோ அதுக்கு அடுத்த வருஷத்துக்கோ நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்கும். இது ஒரு சாத்தியப்படக்கூடிய விஷயம். எல்லா அரசு பள்ளியும் கொண்டு போவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு 10 மாவட்டங்கள்ல 50-50 பள்ளிகள்ல அரசு பள்ளிகள்ல நீங்க கொண்டு போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதை வந்துட்டு ஒரு இம்பாக்ட் அசஸ்மெண்ட் மாதிரி 2 வருஷம் கழிச்சு நம்ம பண்ணோம்னா அதை வைத்து எல்லா பள்ளியும் கொண்டு போறதுக்கு நம்ம வந்துட்டு அதனால அருமையான சஜஷன்ஸ் கொடுத்துருக்கு. ரொம்ப நன்றி.
அரசமைப்பு சட்ட கல்வியை வந்து மாணவர்களுக்கு கொண்டு போறது சம்பந்தமான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தேவநேயன் தோழர் அழைப்பு எடுத்து பேசினாரு. முதல்ல ஒரு ஷாக் இருந்தது. அரசமைப்பு சட்டத்தை வந்து நம்ம ஒரு நேர்காணல்லையோ அல்லது வந்து ஒரு டிபேட்லேயோ அல்லது வந்து ஒரு மேடையிலேயோ எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுறது இவ்வளவு சிக்கலா இருக்கே, அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளையோ அல்லது அதனுடைய அர்த்தத்தையோ புரிய வைக்கிறது இவ்வளவு சிக்கலா இருக்கே, மாணவர்கள்ட்ட அது குழந்தைகள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா அவங்களுடைய பாடப்புத்தகத்தெல்லாம் பார்த்ததற்கு பிறகு ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கிறது. இவ்வளவு அழகாக அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி மாணவர்களுக்கு விளக்க வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கண் திறப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதனால இப்ப அடுத்து நான் சஜஷனா எழுதி வைத்திருக்கிற எல்லாமே வந்து அந்த கண் திறப்பிலிருந்து தான் நான் எழுதுறேனே தவிர எங்கிருந்தோ எடுத்துட்டு வந்ததா நான் அதை கருதல. முதல்ல அரசியலமைப்பு சட்டம் குறித்து பேசும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு பொருளாதாரமும் ஒரு பகுதியாக வருகின்ற ஒரு யதார்த்தமான சிக்கலை தோழர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சுட்டி காட்டியிருந்தார். அதை வேறு வகையாகவும் யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. பள்ளி பாடத்திட்டத்துல நம்ம வந்து ஒரு பெரிய பவுண்டட் வால்யூமான ஒரு புத்தகத்தை எல்லா மாணவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது சிக்கலா இருக்கலாம். ஆனா பெரியார் அதுக்கு ஒரு சின்ன சொல்யூஷனை ஏற்கனவே சொல்லி இருக்கிறாரு. நீங்க கம்பராமாயணம் நடத்துறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய விஷயத்த ராமாயணத்துல என்ன சொல்லியிருக்குன்றத சொல்ற அதே நேரத்துல அது இந்த உலக வாழ்க்கைக்கு நாம வாழுகின்ற வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு ஒத்தது அப்படின்றத வந்து ஆசிரியர் அவங்களுக்கு சேர்த்து விளக்கணும் அப்படின்றத பெரியார் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார். இப்போ நம்முடைய பாட புத்தகத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய பாடங்கள்ல எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை இணைப்பது அப்படின்றதையும் நம்ம பரிசீலித்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்போ வர்ணா சிஸ்டம்னு ஒரு இடத்துல வருது, சமச்சீர் கல்வியில் இருக்குதான்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அதை பத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னா அது வருது அப்படின்ற பட்சத்துல பக்கத்துல under article 15 it is a serious constitution offence அப்படின்றது வந்து அந்த இடத்துல ரொம்ப சிம்பிளா அந்த மாணவர்கள்ட்ட வந்து கான்ஸ்டிடியூஷனை கொண்டு போய் சேர்க்கிற வழிகளா இருக்கலாம். இப்போ மனு பத்தி சிபிஎஸ்சி பாட புத்தகங்கள்ல மனுஸ்மிருதி பத்தி வருது அப்படின்னா பக்கத்துல வந்து ஆர்டிகிள் 14 பத்தின குறிப்பு அதுல இடம்பெற்று இருக்கணும். அல்லது இன்றைக்கு அது எந்த அளவுக்கு சட்டவிரோதமானது, இன்றைய சட்டத்திற்கு பொருத்தமில்லாதது அப்படின்ற குறிப்பாவது பக்கத்துல இடம்பெறணும். தோல் சிலை போராட்டத்தை பத்தி ஒரு பாடம் இருக்குது அப்படின்னா article 17 abolition of untouchability, article 15 equality before law அப்படின்றது அதுக்கு கீழே வந்து இடம்பெறணும். பெரியாரை பற்றிய பாடம் வருகிறது அப்படின்னா ரைட் டு கான்சைஸ் அப்படின்றது படி பெரியார் ஒன்றும் இந்திய சட்டத்துக்கு விரோதமான நபர் அல்ல. அரசியலமைப்பு சட்டத்தின் ஆர்டிகிள் 25 அவரவர் மனசாட்சிப்படி நடப்பதற்கான உத்தரவாதத்தையும் உறுதியும் கொடுத்திருக்கிறது. அதன்படிதான் பெரியாரும் சிந்தித்தார், அம்பேத்கரும் அதன்படிதான் சிந்தித்தார் அப்படின்றத அந்த இடத்துல குறிக்கோளா கொண்டு வரணும். இப்ப துணைப்பாட புத்தகங்கள் எல்லாம் வந்து நீங்க வந்து ரொம்ப இயல்பாக ஒரு வறிய குடும்பத்தை பற்றியோ அல்லது வந்து புறக்கணிக்கப்பட்ட அல்லது வந்து ஒடுக்கப்பட்ட குடும்பத்தை பற்றியோ பல கதைகளை நம்ம துணைப்பாட புத்தகங்கள்ல வச்சிருக்கிறோம். அப்ப அதுல வந்து அதோடு சேர்த்து அரசியலமைப்பு விழுமியத்தை எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம ஒரு தனி சப்ளிமெண்டரி சப்ஜெக்டா இல்லாம ஒவ்வொரு பாடத்துக்குமான ஒரு சின்ன சின்ன சப்ளிமெண்டாக ஒரு புத்தகத்துல சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னா மொத்தமா ஒரு பாட புத்தகத்துக்கு 2 பக்கம் தான் அடிஷனலா இன்சர்ட் ஆகும். It is a negligible matter of finance. அப்போ அதை நம்ம முயற்சி செய்து பார்க்கலாம். அதே போல பிடி பீரியட்ஸ் அப்படின்றத வந்து நம்ம இன்னும் கான்ஸ்டிடியூஷனல் வேலை வந்து அதை வந்து நம்ம பயன்படுத்தி கொள்வதற்கு, உதாரணத்திற்கு கான்ஸ்டிடியூஷனை வந்து நம்ம பிரியாம்பிள் இருக்கக்கூடிய வார்த்தைகள், இந்த வார்த்தையெல்லாம் வந்து நம்ம படிச்சு அதை டெஃபனிஷனா சொல்லி கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப கடினமான விஷயங்கள். ஆனா யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஈக்குவாலிட்டி அப்படின்றது ஒரு சின்ன கேம்ல வந்து சொல்லி கொடுக்குறாங்க. உலக அளவுல பல இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த கேம்ஸ் வந்து எப்படி இன்டகிரேட் பண்றது, அதை வந்து பிடி பீரியட்லயோ அல்லது வந்து மாரல் எஜுகேஷன் பீரியட்லயோ எப்படி ஆசிரியர்கள் மூலமா சொல்லிக் கொடுக்க, ஆசிரியர்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற பாட புத்தகத்தை வைத்து அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி எல்லாம் எளிமையாக விளக்கலாம் அப்படின்றத வந்து இருக்கின்ற எக்ஸிஸ்டிங் சிலபஸுக்கு உள்ளுக்குள்ளேயே நம்ம எங்கெங்கெல்லாம் சேர்க்க முடியும். ரொம்ப அடிப்படையா நம்ம கொண்டு போய் சேர்க்க போறது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை தான் நம்ம பேசிக்கா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸையும் நம்மளுடைய பிரியாம்பிளையும் தான் நம்ம பேசிக்கா கொண்டு போய் சேர்க்க போறோம். மற்றபடி மைய மாநில அரசு உறவுகள் குறித்தோ அல்லது வந்து பினான்ஸ் குறித்தோ நம்ம வந்து கொண்டு போய் உள்ள 11 வயதுல இருந்து 15 வயது இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை கொண்டு போக போறது இல்லை. அப்ப ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் பேசிக் அப்படின்னா அதை நம்ம இப்படி முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இது போன்று பல NGOக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா, நாங்க வந்து ஒரு குழந்தைகள் நலன் சார்ந்த சிக்கல் வரும் பொழுது அது சம்பந்தமா எங்களுக்கு தெரிந்த நபர்கள்ட்ட தான் நாங்க போய் பேட்டியோ அல்லது வந்து கருத்தோ கேட்டு நாங்க வெளியிட முடியும். அப்போ இது போன்று இப்ப இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதுதான் இப்போ குழந்தைகள் சம்பந்தமா ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா தேவநேயன் தோழருக்கு கால் பண்ணுவோம். உயர்கல்வித்துறை சம்பந்தமாவோ அல்லது கல்வித்துறை சம்பந்தமாவோ ஒன்று வருது அப்படின்னா பிரின்ஸ் கஜேந்திரபாபு தோழருக்கு கால் பண்ணுவோம். இல்ல அதுலயே இன்னும் ரொம்ப குறிப்பிட்ட சில பிரிவினருக்கு பிரச்சனை வருது அப்படின்னா முருகப்பன் தோழருக்கு கால் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ரொம்ப கம்மியான நபர்கள் தான் தெரியும். அப்ப நீங்க இந்த விஷயங்கள்ல இப்படிலாம் இன்டர்வென்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்றதே எங்களுக்கு தெரியாம இருக்கு. அப்போ மக்களுக்கும் அது வந்து தெரியப்படுத்த வேண்டியது இருக்கு. சோ அரங்க கூட்டங்கள் மாதிரியே இப்ப எப்படி கூட்டம் நடத்துறீங்களோ அதே போல ஊடகவியலாளர்களுக்கு மட்டுமான சந்திப்பாவோ அல்லது அரங்க கூட்டங்களாகவோ, இப்போ எம்எல்ஏ சாரே வந்து ஒரு அரங்க கூட்டத்துல இதை வந்து பேசும் பொழுது இன்னும் அது சார் சொன்ன பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு நேஷன் ஹுட்ன்றது வந்து முதல்ல ஒரு பிரதர்ஹுட்ல இருந்து தான் வர முடியும் அப்படின்றத. அப்போ நம்ம நேஷன் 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 அவனுக்கு வந்து ஒரு வார்த்தையை மனப்பாடம் பண்ண வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த நேஷனுக்கு தேவையானது முதல்ல ஒரு பிரதர்லி குட். பிரதர்லி குட் இல்லைன்னா நீ ரெண்டு பேரும் சமமான மனுஷனாவே இருக்க முடியாத போது எப்படி சமமான குடிமகனா இருக்க முடியும் அப்படின்ற அந்த கேள்வி வந்து அவனுக்குள்ள இயல்பா வந்திருக்கணும். ஆனா அந்த கேள்வி வராதபடிக்கு 75 வருஷமா நான் அவனை வந்து நேஷன் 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 சொல்லிட்டு நம்ம அவனுக்கு வேற ஒண்ணு டியூனிங் கொடுத்துட்டே இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி பாடப்புத்தகத்துக்கு உட்பட்டே நம்ம அதை செய்ய முடியும் அப்படின்றத இன்னும் பலரும் பரந்துபட்ட வகையில தெரிந்து கொள்வதற்கு அரங்க கூட்டங்களை, கருத்தரங்கங்களை நீங்க ஆர்கனைஸ் பண்ணணும்.
பாடச்சுமை அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு இன்னொரு சப்ஜெக்ட் அப்படின்னு பாடச்சுமை கூடும் அப்படிங்கிற ஒரு இதில் மனசில் கொண்டு வரலாற்று ஆசிரியர்கள், வரலாற்று படித்த ஆசிரியர்கள் அனைவருமே அரசியலமைப்பு சட்டத்தை படித்தவர்கள். அவர்களுக்கு புதியதாக ட்ரைனிங் எதுவும் தேவையில்லை. அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் அரசியலமைப்பை பற்றி படித்து அவர்கள் ஏற்கனவே ட்ரைனிங் எடுத்தவங்க தான். இது புதிதாக அவர்கள் வந்து நம்ம தனியாக எடுத்துக்கொண்டு தனிப்படியாக அதுக்கு தனித்தனி ஆசிரியர்களோ தனி பயிற்சியோ அதுக்கு தேவையில்லை. அதனால் இந்த வரலாற்று பாடத்தோடு இன்னும் இந்த சப்ஜெக்டை சுருக்கி, இதை எவ்வளோ சுருக்க முடியும் சுருக்கி, அருமையாக நம்ம தம்பி சொன்னார். கூடுதலாக 2 பாடம் எதையாவது மற்ற ஒரு சில பாடத்தை குறைத்து கொண்டு அரசியலமைப்பு சட்டம் இருக்கக்கூடியதை கூடுதலாக 2 பாடமாக ஒவ்வொரு வகுப்பிலும் சேர்த்தால் இது எளிமையானதாகவும் பணச்சுமை இல்லாததாகவும் பாடச்சுமை இல்லாததாகவும் அமையும் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அரசுகிட்ட கேட்க வேண்டியது என்னன்னா, உடனடியா நம்ம கேட்கறது என்னன்னா, நிறைய அரசு அலுவலகங்கள் இருக்கு, இந்த முகப்புரையை வந்து அங்க வச்சிருக்கிறாங்களா?
ஏன்னா நிறைய மக்கள் வந்து அங்க அணுகுறாங்க, போறாங்க, வர்றாங்க. இந்த முகப்புரையை அங்கு வைப்பதற்கு ஒரு அரசு ஆணை போட முடியுமா? அது போட்டோம் அப்படின்னாக்கா நீங்க பாருங்க, அது panchayat president office, revenue office, எங்கெங்க போறாங்களோ எல்லா அலுவலகங்களும் இதை வச்சிருக்கணும். ஒரு கட்டாயமாக ஒரு அரசாணை கொண்டு வந்தோம்னாக்கா விரைவாக எல்லாத்துக்கும் போய் சேர்க்கணும்னு நம்ம அரசுக்கு உடனடியாக கேட்கலாம். இதுக்கு செலவினங்கள் அதிகம் இல்லை. ஏன்னா அந்த அலுவலகத்திலே ஒரு பிளக்ஸ் பேனர் வச்சிட போறாங்க, அதான் அடிப்படையில சொல்றேன். இரண்டாவதாக வந்து இப்ப நான் தமிழ்நாடு அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு NGO கூட்டமைப்பை சேர்ந்து பேசுறேன். எங்க கூட்டமைப்பில் மட்டும் ஒரு 200க்கும் மேற்பட்ட NGOs வந்து தொண்டு நிறுவனங்கள் எங்க கூட்டமைப்பில் இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஒரு முன்முயற்சியாக, ஏன்னா இது இப்ப நம்ம எல்லாம் பேசுறது வந்து நிதி நெருக்கடி தான் வந்து பேசுறோம், நம்ம அதுக்கே போக வேண்டாம். NGOs எந்த பகுதியில் வேலை பார்க்கிறார்களோ அந்த பள்ளியின் பெயரை நாம் பெற்றுக்கொண்டு இதை வந்து அரசுக்கு சொல்லுவோம். இந்த பள்ளிகளில் இந்த தொண்டு நிறுவனங்கள் இந்த கல்வியை எடுத்துட்டு போக தயாராக இருக்கிறார்கள், அனுமதி கொடுங்கள் அப்படின்னா, நான் 200 NGOனா நான் எங்க இதுல மட்டும் சொல்றேன், பாதி பேர் வெறும் 100 பேர் வந்து வில்லிங்கா இருந்தா கூட 10 பள்ளிக்கூடம்னா 1000 பள்ளிக்கூடங்களை நாம் வந்து விரைவாக பண்ண முடியும். இது மாதிரி நிறைய கூட்டமைப்புகள் இருக்கிறாங்க. அப்படின்னா நம்ம இந்த அனுமதி இதுக்கு வந்து செலவினங்கள் கிடையாது. நம்ம அந்த NGOவோடய நம்ம வந்து பேசிட்டு அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் கொடுக்குறது, ஏற்கனவே நிறைய பயிற்சிகள் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அந்த பயிற்சி கொடுக்கப்பட்டவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது ஆன்லைன்ல வந்து இதை நம்ம எப்படி கொண்டு போக முடியுன்றதை பார்த்து எடுத்துட்டு இந்த மாடலை டெவலப் பண்ணி வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது. அடுத்தபடியாக வந்து நீங்க கொல்லம்ல நடந்த ஒரு நிகழ்வு வந்து சொன்னீங்க, எல்லா வீடுகளிலும் வச்சிருக்காங்கன்ட்டு. இப்ப நாங்க வந்து அடுத்து தொடர்ச்சியாக நாங்க நிகழ்வுகள் வந்து வச்சிருக்கிறோம். அங்க வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 200 கிராமங்களில் முழுமையாக இதை வந்து செய்வதற்கு ஏப்ரல்ல வந்து அந்த பணியாளர்களுக்கான ஒரு அரங்கத்தை வந்து ஏற்பாடு பண்றோம். அங்க நீங்க வந்து நம்ம வந்து நீங்க நேரடியா வரணுன்ற அவசியம் இல்லை, நீங்க ஜூம்ல கூட வந்து நம்ம வந்து பேசுவோம். நம்ம வேலை பார்க்கக்கூடிய கிராமங்கள்ல உலகத்தை அப்புறம் மாத்துவோம். நம்ம வேலை பார்க்கக்கூடிய கிராமங்கள்ல ஒரு 100 கிராமமோ 200 கிராமமோ அனைத்து வீடுகளிலும் இந்த முகப்புரை வந்து இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை வந்து உறுதிப்படுத்தலாம். இது நாம் வந்து உடனடியாக எந்த செலவினங்களும் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு என்னுடைய முதல் கருத்தாக பதிவு செய்கிறேன். நன்றி.
கான்ஸ்டியூஷன் சட்ட கல்வியை பொறுத்தவரைய இதை வந்து ஒரு பாடத்திட்டமா மாற்றணும்னு நான் நேரடியாக கூட ஒரு சந்திச்சு நான் ஆனால் இதை பார்த்த மாத்திரத்தில் அவர் இம்ப்ரெஸ் ஆயிட்டார். ஏன்னா இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த காலகட்டத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் இது வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா இருக்கு அவங்களுக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. இதை வந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு முன்னுதாரண மாநிலமா பல விஷயங்கள்ல வந்து இருக்கு. இது போன்ல தொலைபேசி வாயில சொல்லும்போது அதை பார்த்துட்டு இம்மீடியட்டா வந்து முதலமைச்சர் கவனத்திற்கும் கல்வித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கும் நோட் போட்டு அதை நேரடியாக கடிதம் வாயிலாகவும் புத்தகத்தை வந்து கொடுத்துட்டு எனக்கு வந்து அதனுடைய நகல் வந்து அமைச்சிருந்தாரு. நான் பிரிட்டோக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணேன். நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான, எப்படி வந்து இது ஒரு ஒரு எவல்யூஷன் ப்ராசஸாக பார்க்குறேன் நான். இதை கிராம அளவில் நான் ஃபார்மல் எஜுகேஷனில் ஸ்டார்ட் பண்ணி, லீகல் லிட்ரஸியில் ஸ்டார்ட் பண்ணி, ஹியூமன் ரைட்ஸில் நம்ம ஹியூமன் ரைட்ஸ் எஜுகேஷன்லேயே வந்து எல்லாரும் இந்த டீம் ஈடுபட்டாங்க. ஹென்றி டிஃபனோட அண்ணனோட வந்து இந்த என்டையர் டீம் வந்து இதில் வந்து ஈடுபட்ட சேம் டீம் தான் இல்லையா, ஒன்றும் டீம் ஒன்றும் மாறல. இப்போ ஹியூமன் ரைட்ஸ் எஜுகேஷன் தான் இப்போ கான்ஸ்டியூஷனல் எஜுகேஷனாக நம்ம கொண்டு வரோம். அப்போ இந்த கான்ஸ்டியூஷனல் எஜுகேஷன் என்பது அது வந்து இது முரண்பட்ட கருத்தாக யாருக்கும் இருக்க முடியாது. இதை படிக்கிற மாணவர்களுக்கு வேணா எப்படி எளிமையாக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பிக்டோரியல் மெத்தடு மற்றதெல்லாம் இருக்கு. அல்லது ஏற்கனவே இருக்கிற பாடத்திட்டத்தில் இன்னொரு பாடமா சேர்க்கலாமா, இதுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து தவிர்க்கலாமா, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம யோசிக்கலாம் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் பார்வையில்.